அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமான முன்னெடுப்பாக கோர்சஸும் இப்போ கொண்டு வந்துட்டோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் பயிற்சியோட கால அட்டவணை என்ன இருக்குது அப்படின்றத உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. நம்ம இதில் முதலில் நம்மளுடைய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், கட்டணம் இல்லாமல் நடைபெறக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் என்னன்றதை பார்த்துடலாம். இதற்கான திட்டம் இதுதான். இது நீங்கள் எளிமையாக இதை மனதில் வச்சுக்கிறதுக்கு முதல் மூன்று வாரங்கள், அதாவது புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு நடைபெறுது. ஏன்னா போன மாதம் ஃபுல்லாக நம்ம ஈவினிங் செவன் பிஎம் நடத்தினோம். அதனால் இந்த மாதம் காலையில் கலந்து கொள்றவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றக்காக காலை ஐந்து மணிக்கு எல்லாம் நடக்குது. கடைசி இரண்டு வாரம் மட்டும் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடக்குது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதன் பிறகு ஒரு நாள், அதாவது மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு நாள் நடக்கக்கூடிய விபாசனா தியான பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடக்குது. செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு நடக்குது. இதில் தாழ்மையான வேண்டுகோள் மட்டும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இரண்டு மணி நேரம் வந்து பயிற்சி வகுப்புக்கு குறைந்தபட்சம் தேவை. அதை இன்னொரு முயற்சியை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம நான்கு மணி நேரம் இல்லை மூன்று மணி நேரத்துக்கு மேலே தேவைக்கூடிய பயிற்சி வகுப்பை இரண்டு பாகங்களாக பிரித்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சமும், அடுத்த நாள் இன்னும் மேலும் புரிந்து கொள்வதற்காக ரெக்கார்டடாகவும் நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இரண்டு நாள் மாதிரி இருக்கும். ஒரு நாள் பயிற்சி தான், ஆனால் ரெண்டு நாள் மாதிரி உங்களுக்கு இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நம்ம தனியாக எதுவும் கட்டணங்கள் எதுவுமே இல்லை. ஸோ ஆகையால் நீங்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, இப்போ இது பயிற்சி வகுப்பு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு பெரிய சவால் நம்ம மக்கள் எல்லாருக்கும் இருக்கிறது வந்து நம்ம பயிற்சி எடுக்கிற நேரத்தில் கலந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய சவால் ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு இருக்க நேரத்தில் கற்றுக்கிறணும் அப்படின்றதையும் மக்கள் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஓராண்டில் அது வந்து பலர் கேட்டுக்கொண்டது. ஆகையால் ஒரு முயற்சி எடுத்து அதை நம்ம ரெக்கார்டட் கோர்ஸாக க்ரியேட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ அந்த கோர்சஸ் வந்து நீங்கள் நினைக்கிற நேரத்தில் எந்த நாட்டில் இருந்தீங்கனாலும் சரி, எந்த நேரத்தில் வேணாலும் பதிவு செஞ்சு உடனே கற்றுக்கொள்வது போல் ஏற்பாடு பண்ணியாச்சு. சரி, அதை எப்படி அக்சஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். எளிமையான வழி, நம்மளுடைய மைடெக் அகாடமி வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு அதை காமிச்சிட்றேன். வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா வந்த உடனேவும் வெப்சைட்டில் கீழே கொஞ்சம் கீழே வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த இணைய பக்கத்தில் நான் இப்போ உங்களுக்கு கீழே கொண்டு வந்தீங்கன்னா வந்தோடனே இங்கே கீழேயே இருக்குது மெடிடேஷன் கோர்சஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் பத்து நாள், ஐந்து நாள், மூன்று நாள், பெண்களுக்கான மூன்று நாள் அனைத்து பயிற்சி வகுப்பு இருக்குது. உடனடியாக நீங்கள் இங்கே பதிவு செய்து உடனே அக்சஸ் கிடச்சிரும். உடனே அக்சஸ் கிடச்சிரும். அதோடு இல்லாமல் இதில் வந்து என்னென்னா, நம்ம எவ்வளோ எவ்வளோ மிக குறைந்த கட்டணம் வைக்க முடியுமோ அந்த அளவு தான் அந்த கட்டணம் வச்சுருக்கு. நீங்கள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு பயிற்சி கொடுக்குற கட்டணத்தை விட குறைவாக எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தான் அதை முயற்சி பண்ணுறோம். ஏன்னா அதில் சர்வர் காஸ்ட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதை தனியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த அளவில் அந்த பயிற்சி வகுப்பில் நம்ம திட்டமிட்டிருக்கோம். இது நீங்கள் பதிவு செய்த உடனே அக்சஸ் வந்துடும். அந்த ஒவ்வொரு இணைய பக்கத்துலையும் போனீங்கன்னா டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருப்போம், இந்த பயிற்சி வகுப்பு எப்படி என்ன எது எல்லாம் கிளியராக சொல்லியிருப்போம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா நிச்சயமாக எங்ககிட்ட அந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பயன்படுத்தி அங்கே மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் பதிவு பண்ணலாம். எதுவும் அவசரமே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் என்னுடைய நேரத்தையும் நாங்கள் பயிற்சி எடுக்கிற நேரத்தையும் டிபெண்ட் பண்ணியிருக்க தேவையில்லை, மற்ற நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்பவர்களுக்கு மீண்டும் அவர்கள் வந்து நம்மளுடைய கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் தொடர்ந்து கலந்து கொள்வதற்கு, ப்ளஸ் வந்து அவங்க கேள்விகள் இருக்குன்னா அதை கேட்டுக்கொள்வதற்கு எல்லாத்துக்கும் தனித்தனி வாட்ஸ்அப் குரூப்பு, மூணு நாள், அஞ்சு நாள், பத்து நாள், பெண்களுக்கான மூன்று நாள் எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. முடிந்தவரை அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பதற்கான எல்லா ஏற்பாடும் நம்ம பண்ணி பண்ணி வச்சுட்டோம். ஸோ இது வந்து பல வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை தவிர நீங்கள் ஒரு நாள் வகுப்புக்கு பதிவு செய்யணும்னாலும் சரி, இல்லை கூட்டு தியான பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்யணும்னாலும் சரி, நம்ம இணைய பக்கத்தில் வந்துட்டு அங்கேயே இருக்குது, முன்னாடி முதல் பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது பதிவு செய்ய ஒரு நாளுக்கு. அதேமாதிரி கூட்டு தியான பயிற்சி வகுப்பு வந்தீங்கன்னா அந்த கோர்சஸ் கீழேயும் கூட்டு தியான பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்வதற்கு இருக்குது. இதில் இருந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ எந்த சந்தேகமும் உங்களுக்கு இல்லை. இன்னும் மேலே கீழே வந்தீங்கன்னா இன்னும் கீழே வந்தீங்கன்னா அங்கே வந்து அது என்ன இன்னைக்கு நடக்குன்ற தகவல் இங்கேயுமே வெளியிட்டிருப்போம். அதை பார்த்து கூட நீங்கள் உங்களுக்கு நாட்களில் குறிப்பிட வச்சுக்கலாம். இந்த காணொலி மட்டும் இல்லை, அது மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த முயற்சி நம்ம எடுப்பதற்கு அடிப்படை காரணமே வந்து சமூகத்தில் ஒரு நல் மாற்றம் வேண்டும் அப்படின்றதுக்காக. அதற்காக நாம் தியானத்தை ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்து அவர்கள் அதில் பயிற்சி செய்வதன் மூலமாக அவர்கள் அகமைதியும் அவர்கள் குடும்பத்தில் அகமைதியும் அதன் மூலமாக இந்த சமூகத்திலே ஒரு நல் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கான முயற்சி தான் இது. ஆகையால் இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். முக்கியமாக கோர்சஸ்லாம் எடுத்துக்கிறவங்க நீங்கள் மட்டும் கற்றுக்கிறாம உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அதை பார்த்து கற்றுக்கிறதுக்கு அப்படியே அவங்களுக்கு அக்சஸை கொடுத்து அவங்க கற்றுக்கிற முயற்சி பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த முயற்சியில் இணைந்து பயணிக்க அனைவருக்குமே உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த தருணத்தில் இது என் வரை, அதாவது இந்த தியான வழிமுறைகள் எனக்கு வரை வந்து சேர்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்த காலங்காலமாக இதை கற்றுக் கொடுத்து கொண்டே வரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல் இதை கற்றுக்கொண்டு வருங்காலத்தில் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க தயாராக உள்ள உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்புகளுக்குள்ளே சந்திப்போம். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், உறவினர்களுக்கும் தெரிவிங்க. நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். வாட்ஸ்அப் எண் இங்கே இருக்குது, மகிடெக் அகாடமி வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே இங்கே இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திங்க. நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.